ஒரு நாட்டை ராஜா பிரான்சிஸ் ஆழ்ந்துட்டு இருந்தாரு. அவருடைய மனைவி பேரு ஹெலினா. அவருடைய மகன் பேரு பிரின்ஸ் ஹாலி. ராஜகுமாரன் ஆலி அவர்தான் ரொம்ப புத்திசாலி, எல்லாரை விட அழகுன்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அவர் எப்பவுமே அழகான கண்ணாடி முன்னாடி நின்னு அவரை அவரே ரசிப்பாரு. அவன் ரொம்ப கோவக்காரன். அவன் எல்லார்கிட்டயும் ரொம்ப ஆணவத்தோட நடந்துப்பான். ராஜ மாளிகையில இருக்கிற எல்லாருமே அவனை பார்த்து பயப்படுவாங்க. ஜனங்க அவனுடைய கண்ணுல படாமையே சுத்துவாங்க.
இந்த பாட்டை இங்க யார் வச்சது சொல்லுங்க. சொல்லலைன்னா உங்க எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுவேன். நான் இப்பவே உங்க எல்லாரையும் துரத்தி விட்டுருவேன். ராஜகுமாரா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் தான் சுத்தம் பண்ணும்போது இதை மறந்து இங்க வச்சிட்டேன். முன்னாடி இது எங்க இருந்ததோ அங்கே வச்சிடுறேன். உங்களுக்கு இவ்வளோ வயசானதுக்கு அப்புறம் கூட இன்னும் அறிவு வரலையா? இன்னொரு முறை இந்த மாதிரி தப்பு பண்ணீங்கன்னா உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன். எல்லா பொருட்களையும் சரியான இடத்துல வைங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் எந்த வேலையும் பொறுப்போட செய்யறதே இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட உங்களுக்கு எந்த ஒரு அவகாசமும் தரமாட்டேன்.
அங்க இருக்கிற ஜனங்க தலைவணங்கி ராஜகுமாரனுடைய பேச்ச கேட்பாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய மந்திரவாதி கோகோ ராஜகுமாரனுடைய அரண்மனைக்கு வரா. அவன் ராஜகுமார ஹாரிக்கு என்ன சொல்றான்னா,
மகாராஜா, என் பேரு ஜாதுகர் கோகோ. நீங்க மட்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா என்னுடைய மாயாஜாலத்தை உங்க கண் முன்னாடி காட்டுவேன். மஞ்சி விஷயம், உன்னுடைய மாயாஜாலத்தை காட்டு.
மந்திரவாதி கோகோ அவனுடைய மாய சக்தியால புது புது வித்தைகளை காட்டினாரு. அவரு அந்த சபையில இருந்த ஒரு காவலாளிய ஒரு அழகான பெண்ணா மாத்துறாரு. எல்லாரும் சத்தமா சிரிச்சாங்க. இன்னொரு காவலாளியோட தலையில கொம்பு முளைக்க வச்சாரு. எல்லாரும் ஆச்சரியம் படுறாங்க. கூண்ல இருக்கிற ஒரு கிளிய பறவையா மாத்துறாரு. கொஞ்ச நேரத்துல திரும்பவும் எல்லாரையும் உண்மையான ரூபத்துக்கு கொண்டு வராரு. இதுக்கு நடுவுல ஒரு ரிஷி மகாத்மா ராஜகுமார முன்னாடி வந்து நிக்கிறாரு.
ஹரிஹோம், ஹரிஓம், ஹரிஹோம்.
ராஜகுமாரன் அவங்கள கண்டுக்கவே இல்ல. ரிஷிய ஒரு கேள்வி கேட்டாரு.
உன்னால பகல ராத்திரியா மாத்த முடியுமா? அது முடியாது ராஜா. ஈஸ்வரன் உருவாக்குன நியமத்தை யாராலையும் மாற்ற முடியாது. சரி, நீ என்ன மாதிரி அழகா, திறமையா, வலிமையானவனா மாறிடுவியா என்ன? கண்டிப்பா மாறுவேன்.
உங்களை விட அழகான பலசாலியான ராஜாவை உங்க முன்னாடி கொண்டு வரவா? வேண்டாம் வேண்டாம், அதை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. என்னை விட அழகான திறமையான வலிமையானவன்னு யாரும் கிடையாது. உடனே நீ என் பார்வையிலிருந்து போயாகணும்.
ராஜகுமாரனோட பேச்சுல அவமானப்பட்ட மந்திரவாதி ரொம்பவே கோவப்படுறாரு. ராஜகுமாரன் ரிஷிக்கும் மரியாதை தரல.
ஏய் ஜாதுகர், எங்க நமக்கு மரியாதை இல்லையோ அங்க நாம இருக்கக்கூடாது. இந்த ராஜாக்கு இருக்கிற ஆணவத்தால எல்லாரையும் அவமானப்படுத்துறான். நம்ம ரெண்டு பேரையும் அவமானப்படுத்திட்டான். வாங்க, இங்கிருந்து போறது தான் நமக்கு நல்லது. ஆஹா, போங்க போங்க, உங்க ரெண்டு பேரையும் யாரும் இங்க கூப்பிடல.
ரிஷிக்கு ரொம்பவே கோவம் வருது. அந்த ரிஷி மகாத்மா கோவத்துல ராஜகுமாரனை கடுமையா சபிக்கிறாரு.
ஏ ராஜகுமாரா, நீ எவ்வளோ அழகா இருக்கன்னு கர்வப்பட்டுட்டு இருக்கியோ, உன் திறமை மேலேயும் உன் பலத்து மேலேயும் எவ்வளோ கர்வப்படுறியோ, அது எல்லாம் உன்னை விட்டு போயிடும். நீ ஒரு கண்ணாடிக்குள்ள சிக்கிப்ப. அந்த கண்ணாடி கூட உன்னை விட ரொம்ப அழகா இருக்கும்.
ரிஷி மகாத்மா இப்படி சொன்ன உடனே ராஜகுமாரன் ஒரு அழகான கண்ணாடிக்குள்ள போயிடுறாரு. அவருடைய புத்தி, சக்தி, அழகு எல்லாமே போகடிச்சுக்கிறாரு. இந்த சம்பவத்தால அவர் ரொம்பவே வருத்தப்படுறாரு.
ராஜா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஆணவத்தில் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். சாபத்திலேருந்து என்னை விடுவிச்சிருங்க. மகாராஜாக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். அவரோட வார்த்தையை மனசில் வச்சுக்காம அவரை மன்னிச்சிருங்க. உங்கள் கொடூர சாபத்தை அழிச்சிருங்க.
ரிஷியோட கோவம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தணியுது.
இங்கே பாரு, இந்த சாபத்தை என்னால் திரும்பி எடுத்துக்க முடியாது. ஆனால் அந்த சாபத்தில் மாற்றங்கள் மட்டும் நடக்கும். எதிர்காலத்தில் ஒரு நாள் ஒரு நல்ல பொண்ணு உண்மை ஏதோ எதுவும் தெரியாம இந்த அழகான கண்ணாடியை பார்த்துட்டு காதல்ல விழுவா. அப்பதான் இவன் இவனோட உண்மையான உருவத்தை திரும்ப பெறுவான். அது வரைக்கும் இவன் இந்த கண்ணாடியிலேயே இருக்க வேண்டியதுதான்.
ரிஷியும் மந்திரவாதியும் அங்கேருந்து போயிடுறாங்க. ஆணவ புடிச்ச ராஜகுமார கண்ணாடியிலே அடைஞ்சிருக்கா. மந்திரி அந்த கண்ணாடிய ரொம்ப பத்திரமா பாதுகாப்பான இடத்துல வைக்கிறாரு. ராஜகுமாரன் அந்த கண்ணாடியில இருந்தாலும் யாருக்குமே தெரிய மாட்டாரு.
ராஜா தன்னுடைய மகனோட நிலைமைய பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு.
ஏ ராஜகுமாரா, எனக்கு நல்லா தெரியும்பா, உன்னுடைய இந்த நிலைமை உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். நீ நினைக்கிறத உன்னால செய்யவே முடியாது.
ராஜா அந்த கண்ணாடிக்கு நிறைய ராஜகுமாரிகளை காட்டுறாரு. எல்லாருமே ராஜகுமாரன் கண்ணாடியில இருக்கிறத பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ராஜா, ராணி அப்புறம் சபையில இருக்கிற எல்லாரும் ராஜகுமாரனோட இந்த நிலைமைய பார்த்து வருத்தப்படுறாங்க. ராஜகுமாரனை இந்த கஷ்டத்துல இருந்து வெளியே எப்படி கொண்டு வருதுன்னு அவங்களுக்கு புரியல. ஒரு நாள் ராஜா பிரான்சிஸ் அவரோட பிரியமான நண்பன் ராஜா ஆல்பர்ட் கிட்ட போறாரு. அந்த அழகான கண்ணாடிய அவர் கூட கொண்டு போறாரு. அவர் நண்பனோட ராஜ மாளிகையில ராஜா பிரான்சிஸ் தங்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் அந்த அழகான கண்ணாடிய ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கிறாங்க. ராஜா ஆல்பர்ட்டோட வேலைக்காரி சரிதா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும்போது அந்த கண்ணாடிய பார்த்து அதையும் சுத்தம் பண்றா. அந்த கண்ணாடியிலேருந்து ஒரு விசேஷமான பொலிவு தெரியுது. வேலைக்காரி ராஜகுமாரி மார்கரெட் கிட்ட அந்த அழகான கண்ணாடி பத்தி தெளிவா சொல்றா. ராஜகுமாரி மார்கரெட் ரொம்ப நல்ல பொண்ணு, நிறைய உதவி செய்வா, அமைதியா இருப்பா. அவளுக்கு கொஞ்சம் கூட ஆணவமே இல்ல. அவ எல்லார்கிட்டையும் சீக்கிரமாவே கலந்து போவா. சரிதா, இந்த கண்ணாடி ரொம்ப அசாதாரணமா இருக்கு. இதுல விசேஷமான பொலிவு இருக்கு. நீ இதை எனக்கு கொடுத்து ரொம்ப நல்ல வேலை செஞ்ச. இந்த கண்ணாடி எனக்கு வேணும்னு நான் ராஜா பிரான்சிஸ் கிட்ட சொல்றேன். வேலைக்காரி சரிதா அந்த பக்கம் திரும்பும்போது விலை அதிகமான பூத்தொட்டி ஒன்று கீழே விழுது. கீழே விழுந்ததோ ஒடிஞ்சு போகுது. வேலைக்காரி பயந்துட்டா. ராஜகுமாரி, என்னை தயவு செய்து மன்னிச்சிடுங்க, என்னாலதான் இது ஒடிஞ்சுது. சரிதா, அது பரவாயில்ல, நம்ம இன்னொரு ஜாடி வாங்கிக்கலாம். உனக்கு ஏதோ ஆகல இல்ல? இல்ல ராஜகுமாரி, நீங்க எவ்வளோ நல்லவங்க. ராஜகுமாரன் கண்ணாடியில இருந்து இது எல்லாமே பாக்குறாரு. ராஜகுமாரியோட நல்ல மனசு, கருணை குணம் எல்லாம் அவளுடைய செயல்ல பார்த்து ராஜகுமாரனோட மனசு கரையுது. ராஜகுமாரன் அவனை நினைச்சு அவனே வெக்கப்படுறான். அப்போ அந்த அழகான கண்ணாடியில இருந்து ஒரு பொலிவு வெளியே வருது. மார்கரெட் ரொம்ப நல்லவ, அதனாலதான் அவளுக்கு ராஜகுமாரன் தெரிகிறா. இப்ப அவளுக்கு ராஜகுமாரனோட குரலு கூட கேக்குது.
ராஜகுமாரி மார்கரெட், உங்களுடைய பணிவாலையும் அன்பாலையும் என்னோட உங்களால சீக்கிரமா சேர முடியும். அதனால தான் நானும் உங்களை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட யார் வாழ போறாங்களோ அவங்க கண்டிப்பா அதிர்ஷ்டசாலி தான்.
ஹே ராஜகுமாரா, உங்ககிட்ட பணிவும் நல்ல குணமும் இருக்குது.
இனிமே நீங்க நல்ல குணத்தோட நல்ல மனசோட எல்லாரும் மனசையும் ஜெயிப்பீங்க.
என்னோட அன்பான ராஜகுமாரி, உங்க மனசை என்னால் ஜெயிக்க முடியுமா?
ஆ, ஏன் ஜெயிக்க முடியாது? உங்க மனசுக்குள்ள இருக்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது.
என்னுடைய வாழ்க்கை துணையா ஆக நீங்க தயாரா இருக்கீங்களா?
ஆ, நான் தயாரா தான் இருக்கேன். ராஜகுமாரன் சொன்னதை கேட்டு ராணி பூரிச்சு போறாங்க. மார்கரெட்க்கு அவரை ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஏ ராஜகுமாரி, உங்களால இந்த கண்ணாடியிலிருந்து எனக்கு விமுக்தி கிடைச்சது. பெரிய சாபம் நீங்கிடுச்சு.
இந்த அனுபவத்துல ராஜகுமாரன் ஹாரி வாழ்க்கையோட பாடத்தை கத்துக்கிறாங்க. அவருடைய ஆணவம் அதோட காணாம போகுது. அவர் ரொம்ப அழகான, தைரியமான, சாமர்த்தியமான ராஜகுமாரன் ஆகுறாரு. ராஜகுமாரன் ஹாரிக்கோ ராஜகுமாரி மார்கரெட்க்கும் கல்யாணம் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கைய தொடங்குறாங்க.
If you enjoyed this story, please like and subscribe our channel and press the bell icon to get future updates. And don't forget to comment.